நீங்கள் வடிவாக ரெக்கார்ட் பண்ணி கொள்ளலாம், பிரச்சனை இல்லை. இப்போ இதில் வந்து முதல் யாழ் மாவட்டத்தில் உங்களுக்கு தெரியும், இந்த முல்லைத்தீவு கிளிநொச்சியை விடக்கூட அங்கே ஒன்று ரெண்டு ஏழு ஆறு ரெண்டு தான் பாலியல் துஷ்பிரயோகங்கள் நடக்கும். ஆனால் யாழ் மாவட்டத்தில் சிறு பெண்களுக்கு கடந்த தையிலேருந்து ஆவணி மட்டும் நூற்றி பதினாலு பாலியல் துஷ்பிரயோகங்களும், அதாவது நூற்றி எழுபத்தஞ்சு பெண்களுக்கு எதிரான வன்முறைகளும் நடக்கும். இந்தபடியால் இது மாதாந்தம் இங்கே நாங்கள் மாவட்ட குழு கூட்டம் ஒன்று நடைபெறுது. இதை ஆராயிறதுக்கு முக்கியமாக சிறுவர்களுக்கும் பெண்களுக்கும் உள்ள பிரச்சனை சம்பந்தம் இது கூடிக்கொண்டு போவதே ஒழிய குறையிற மாதிரி தெரியல. இதுக்கு போலீஸ் ஆக்ஷன் எடுக்குது, கோர்ட்ஸ் ஆக்ஷன் எடுக்குது, எங்களுடைய ப்ரொபேஷன் ஆஃபீஸர்ஸ் ஆக்ஷன் எடுக்கணும், அதாவது school child development officers, women development officers, பெண்கள் அமைப்புகள், சிறுவர் அமைப்புகள், அரசு சார்பற்ற நிறுவனங்கள் இவ்வளவு இயங்கிக் கொண்டு வந்தாலும் இந்த அதிகரிப்புக்கு என்ன காரணம் என்று எங்களால் மிகவும் பெரிய கஷ்டமாக இருக்க கண்டுபிடிச்சு அதை நிறுத்துறோம். கடந்த கூட்டத்துக்கு சைக்காலஜிஸ்ட் மிஸ்டர் அந்த டாக்டர் வந்திருந்தது. அவர் அரைவாசி கூட்டத்திலேயே இந்த கலந்துரையாடலில் எழும்பி போயிட்டார். என்னன்னா இப்போ நான் நடிப்பிக்கிறேன் உங்களுக்கு சொல்றேன், இந்த கடந்த ஆண்டு கடந்த காலங்களை விட அதிகரித்து கொண்டு வர இப்போ நாங்கள் எடுக்கிற நடவடிக்கை அதுக்கு கடந்த காலத்தில் விட அதிகரிக்கிறது காரணம் ஒன்று சுதந்திரம். இப்போ எல்லாரும் எல்லாரும் எதையும் செய்யலாம் என்ற இப்போ நான் அதை உதாரணத்துக்கு வாரேன், நிறைய சம்பவங்கள் இருக்கு. இப்போ எதையும் செய்யலாம் என்ற மாதிரி மற்ற பிள்ளைகள் எல்லாம் ஃப்ரீடமாக வெளிக்கிட தொடங்கிட்டேன். முந்தி கட்டுப்பாடு இருந்தது, பேரண்ட்ஸ் கட்டுப்பாடு, இப்போ ஃப்ரீடமாக வெளிக்கிட தொடங்கிட்டேன். மற்ற இந்த மொபைல் ஃபோனுகள் அது இதெல்லாம் பாவிக்கிறது, மற்ற இளைஞர்கள் எல்லாம் சு சுதந்திரம். ஒரு ஒரு இடத்துல நான் ஒரு பிரிகேடியர்கள் கூட கூறியிருந்தேன், உண்மையில பெண்களுக்கு குழந்தைகளுக்கு எதிரான வன்முறை நடந்தால் வன்னியில் அதுக்கு தண்டனை உடனடியாக சரியான கடுமையாக இருந்தது. அந்த நேரம் தண்டனை கூட, அதாவது ஆயுதத்தோட நின்ற தமிழ்ல விட பிள்ளைகள் உடனடியாக தண்டனையை கொடுத்துச்சுன்னா அதால இவரும் பயத்தில் செய்யல. இப்ப வெளி சில நாடுகள்ல கூட இந்த இதுக்கு இதுக்கு எதிரான உடனே தண்டனை அதிகம், மரண தண்டனையை நிறைவேற்றுவார். ஆனால் இங்க இந்த யாழ்ப்பாணத்துல நான் நினைக்கிறேன் முதலாவது காரணம் இந்த அதிகரிச்சு கொண்டு போறதுக்கு தண்டனை குறைக்கப்பட்டதுதான் காரணம். அதாவது டாக்டர் கடந்த கூட்டத்துல சொன்னார், இந்த வல்லுறவுக்கு உட்பட்ட குழந்தை குழந்தைகள் ஆசிரமத்துல சேர்க்கப்பட்டிருக்கு, அதாவது சில்ட்ரன் ஹோம்ல சேர்க்கப்பட்டிருக்கு. ஆனால் அதை ரேப் பண்ணின தந்தையார் வெளியில உலாவி தெரிகிறார். இதுக்கு முதல் கோப்பாயில் ஒரு பிள்ளை தப் தகப்பனால் ரேப் பண்ணப்பட்டிருக்கு. அந்த தகப்பனார் இதுக்கு முதல் பல பெண்களுக்கு பிரச்சனை விளைவிச்சதாக எங்களுக்கு அறிய கிடக்கும். இப்ப ஊர்காவத்துறையில ஒரு ஆசிரியர் பிள்ளைய துஷ்பிரயோகம் செய்கிற ஆசிரியருக்கு வேலையால நிப்பாட்டி இருக்கமே ஒழிய பிள்ளைக்கு எந்த விமோசனமும் கிடையாது. துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்பட்ட பிள்ளைக்கு விமோசனம். இதனால இதுல ஆர்வம் கொண்ட